அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆஷாட நவராத்திரி இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக, உங்கள் குடும்பத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் வராமல் இருக்க நீங்கள் செய்யக்கூடாத ஆறு காரியங்களை இந்த ஆடியோவில் தொகுத்து வழங்கியுள்ளேன். முழுமையாக கேட்டு முழுமையாக பின்பற்றுங்கள். அன்னை வராகி தேவியின் அருள் கிடைக்கும். அன்பானவர்களே, ஒரு தகவல். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பான உணவு தானங்கள் செய்ய போகின்றோம். ஆஷாட நவராத்திரி காலத்தில் தினமும் குறைந்தது ஒரு மூணு பேருக்கு உணவு நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அன்னை வராகி தேவியின் அருள் கிடைக்கும். முடிந்தால் நீங்கள் அந்த சேவையை செய்யுங்கள், அல்லது எங்கள் அன்னசேவா குழுவின் உணவு தானத்திற்கு உதவ வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. ஆஷாட நவராத்திரி காலத்தில் அன்னை வராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் இந்த பூமியில் நிறைந்திருக்கும். எனவே நான் சொல்கிற இந்த ஆறு காரியங்களை எக்காரணத்தை கொண்டு செய்யாதீங்க. முதலாவது காரியம், உங்கள் வீட்டு பூஜை அறையை, உங்கள் வீட்டை அசுத்தமாக வைத்திருக்காதீர்கள். அசுத்தமான இடத்துல தெய்வ சக்தி இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அசுத்தமாக வைத்திருக்காதீர்கள். இரண்டாவது காரியம், தீய எண்ணங்களை தவிர்த்து விடுங்கள். இந்த ஆஷாட நவராத்திரி காலத்துல தீய எண்ணங்கள் இருக்கக்கூடாது, எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடாது. நேர்மறை எண்ணங்களோடு வாழ பழகுங்கள். மூன்றாவது, ஆஷாட நவராத்திரி காலத்துல அசைவ உணவை தவிர்த்து விடுங்கள். நான்காவது, அதிகமாக சத்தமாக பேசுவது, கோபப்படுவது போன்ற காரியங்களில் ஈடுபடாமல் மன அமைதியுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். அன்னை வராகி தேவியை மனதில் நினைத்து கொண்டு மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். ஐந்தாவது காரியம், பகலில் தூங்குவதை தவிர்த்து விடுங்கள். ஆறாவது காரியம், மற்றவர்களை புண்படுத்தாதீர்கள். மற்றவருடைய உணர்வுகளை மதியுங்கள். அவர்களை புண்படுத்தும்படி எந்த வார்த்தைகளையும் பேசாமல், யாரிடமும் சாபம் வாங்காமல், யாருடைய கோபத்திற்கும் ஆளாகாமல் முழு பக்தியோடு அன்னை வராகி தேவியின் நினைவாகவே இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி அமாவாசை இறந்தவர்களுக்கு ஆத்ம சாந்தி செய்வதற்காகவும் பித்ரு தர்ப்பண காரியங்களை செய்வதற்காகவும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. அதர்வண வேத முறைப்படி ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த ஆத்மசாந்தி பூஜை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இந்த ஆண்டுக்கான பதிவும் தொடங்கிவிட்டது. இறந்த முன்னோர்களுக்காக இருந்தாலும் சரி, சக காலத்தில் உங்களுடன் வாழ்ந்து மறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய ஆத்மாவை குளிர வைக்க அதர்வண வேத பூஜை செய்ய தயார்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.